இனிமேல் நீங்கள் ரோஸ்மில்க் செய்ய ரோஸ்மில்க் சிரப்பும் தேவையில்லை, ரோஸ்மில்க் பவுடர் எசன்ஸ் எதுவுமே இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான தர்பீஸ் ரோஸ் மில்க் தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். ஸோ வாங்க இவ்வளோ சூப்பரான ஹெல்த்தியான தர்பீஸ் ரோஸ் மில்க் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் நல்ல ஒரு தர்பீஸ் வாங்கிட்டேங்க. இப்போ வெயில் காலம் சம்மர் சீசனில் நிறையவே வந்து பழங்கள் கிடைக்குது. அதுவும் தர்பீஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தும் கூட. ஸோ இயற்கையாக நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம் இந்த பழத்தை. இந்த பழத்தில் இப்போ ஒரு பாதி பழத்துலேயும் கம்மியான பீஸ், அதாவது ஒரு கால்வாசி பழம் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த தர்பீஸ் ஜூஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக ஈஸியாக செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதோட விதைகளை வந்து முதல்ல நீக்கிடலாம். மேலே உள்ள அந்த சிகப்பு கலர் சதைப்பகத்தை மட்டும் இப்படி வந்து ஒரு கத்தியை வச்சு கட் பண்ணிவிட்டு பொடி பொடியாக இதை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இதில் உள்ள விதைகள் அதை சீடை வந்து எடுத்துருங்க. இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீடு வந்து கம்மியாக தான் எனக்கு இருந்தது, அதனால நான் அப்படியே எடுத்துட்டேன். ஸோ இந்த தர்பீஸ் பழம் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல உள்ள ஒட்டுமொத்த சூட்டையும் வந்து குறைக்குதுன்னு சொல்லலாம். வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு இந்த அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் வந்து தாராளமாக உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க ரோஸ் மில்கா இல்லை தர்பீஸ் ஜூஸான்னு சொல்லிட்டு கண்டே பிடிக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஃப்ளேவராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஒரு நேச்சுரலாக இயற்கையான ஒரு ஜூஸ் தான் நம்ம போட போகிறோம். இப்போ நம்ம குட்டி குட்டியாக பொடிசாக கட் பண்ண பழங்கள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. விதைகள் இல்லாத அதிகமாக எனக்கு இல்லாததுனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ இதில் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறோம். சர்க்கரை வந்து கம்மியாக சேர்க்கணுன்றவங்க ஒரு ஸ்பூன் கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கங்க. நான் ஒரு ஸ்வீட்டாக ரொம்ப சூப்பராக வந்து பசங்களை செய்ய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மில்க் மேட், அதாவது மில்க் மேட் வந்து உங்கள்கிட்ட இருந்தால் தாராளமாக இதை சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம சப்ஜா விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லா கடைகள்லையும் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லேருந்து. இதில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி, அதாவது சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நல்லா ஊற விட்டுருங்க. இது ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா புசு புசுன்னு வந்து சப்ஜா விதைகள் சீடு வந்து ஊறி வந்துடும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். ஸோ வாங்க இப்போ நல்லா ஜிலு ஜிலுன்னு கூல் கூலாக ஒரு சூப்பரான தர்பீஸ் ரோஸ் மில்க் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஐஸ் கட்டியை வந்து நான் வச்சுட்டேன். நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சிருக்க ஜூஸை இதோட ஆட் பண்ணிடுங்க. இப்போ நான் ஒரு அரை லிட்டர் பால் தண்ணி ஊற்றாமல் நல்லா திக்னஸாக காய்ச்சி வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தேங்க. அந்த பாலை வந்து லைட்டாக எடுத்து வச்சுட்டு நல்லா சில்லுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு மில்க், நல்லா பெரிய கப்பில் ஒரு கப்பு பால் வந்து இதில் வந்து சேர்த்துருங்க. இப்போவே நல்லா சில்லுன்னு இருக்குங்க. இதோட வந்து சப்ஜா விதைகள் ஊற வச்ச அந்த 2 ஸ்பூன் விதைகள் வந்து இதோட நல்லா ஊறிடுச்சு, அதையும் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தா ரொம்ப ரொம்ப சூப்பரான வந்து தர்பீஸ் ரோஸ் மில்க் வந்து வேறு லெவலாக ரெடி ஆயிடுச்சு. இப்போவே பசங்க வந்து அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு க்ரீமியாக கிடச்சிருக்கு நமக்கு. இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக வந்து தர்பீஸை வந்து இன்னும் பொடிசாக சாப் பண்ணி குட்டி குட்டி பீஸாக வந்து இதில் வந்து ஆட் பண்ணும்போது எப்படி இருக்கும் சொல்லவா வேணும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான தர்பீஸ் ரோஸ் மில்க் போட்டு கொடுத்தா உங்கள் பசங்க வேணானே சொல்ல மாட்டாங்க. ஸோ இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக நான் தர்பீஸோட அந்த குட்டி குட்டி பழங்களை வந்து பொடிசாக வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து எடுத்து பாருங்கள், நல்லா சில்லுன்னு அப்படியே ஐஸ் க்யூபோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஸோ நீங்களும் உடனடியாக தர்பீஸை வாங்கி உங்கள் பசங்களுக்கு இந்த வெயில் காலத்தில் சம்மர் சீசனில் ஒரு சூப்பரான எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத ஒரு இயற்கையான தர்பீஸ் ஜூஸ் செஞ்சு கொடுங்க.
ஸோ தர்பீஸ் ரோஸ் கலராக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ரோஸ் கலர் எனக்கு கிடைச்சது. ஸோ மில்கோட சேர்த்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஸோ உங்கள் பசங்க ரோஸ் மில்க்குன்னு கண்டிப்பாக இதை ரொம்பவே டேஸ்ட்டாகவும் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்ச இந்த வித்தியாசமான தர்பீஸ் ரோஸ் மில்க் வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.